ஹாய்ங்க, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இலந்தை இலையை அரைச்சி குடிக்கும்போது ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் நிறைய பேருக்கு நாட்டு மருந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே சாப்பாடு என்னெல்லாம் சாப்பிடலாம், பத்தியம் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்ற டவுட் இருக்கும். அந்த டவுட்டை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியர் பண்ண போகிறோம். முதல்ல இலந்தை இலையை குடிக்கிறதுக்கான டைமிங்குன்னு பார்க்கும்போது காலையிலே ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. குடித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. தாகம் எடுத்தால் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த இலந்தை இலையை மாதவிடாய் டைமில் தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த நாட்களில் மட்டும் அசைவ உணவுகள், நான்வெஜ்ஜை நம்ம தொடவே கூடாது. முட்டை சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு வேளை காலையில் இல்லைன்னா மதியான வேளையில் மோர் சாதம் இல்லைன்னா நம்ம கஞ்சி சாதம் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாம்பார் நார்மலாக அது கூட நீங்கள் தொட்டுக்கிற தொட்டுகைகள் எல்லாம் சாப்பிடலாம். பாவக்காய் சாப்பிடக்கூடாது, அகத்திக்கீரையும் சாப்பிடக்கூடாது. மற்றபடி ரொம்பவும் லைட்டான ஃபுட்ஸை வந்து நீங்கள் அந்த டைமில் எடுத்துக்கலாம். பழ வகைகள் பார்க்கும்போது பீரியட்ஸ் நமக்கு வரத்துக்காக நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, இனிப்பான பழங்கள்லாம், அதில் பப்பாளி பழம் சாப்பிடலாம், அன்னாச்சி பழம், இந்த மாதிரி பழங்களை விரும்பி நீங்கள் சாப்பிட்லாம். மாதுளை பழம் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த இலையை அரைச்சி குடிக்கிற நாட்கள் மட்டும் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடாம வெறும் வெஜிடேரியன் சாப்பிட்லாம். அதுவும் லைட் ஃபுட்டாக நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன பழ வகைகளை சாப்பிட்டுக்கோங்க. இந்த நீங்கள் இலையை சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது, இப்போ நீங்கள் நாலு நாள் குடிக்கிறீங்க அப்படின்னா அஞ்சாவது நாள்லேருந்து உங்களுக்கு எந்த பீரியட்ஸும் இல்லை, நீங்கள் சாப்பிட்றது நிறுத்திட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த ஆறாவது நாட்கள்லேருந்து நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக கோழிக்கறி, சிக்கன் உணவுகளை சுத்தமாக தவிர்த்திடணும். பேபி வேணும், குழந்தை கன்ஃபார்மாக உங்களுக்கு நிற்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தியாகங்களை நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதனால் சிக்கனை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன சாப்பிட்லாம்? மீன் வகைகள் சாப்பிட்லாம். பொரிச்ச மீன் சாப்பிடக்கூடாது. காரம் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ஸோ மட்டன், பீஃப் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். கருவாடு சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் சிக்கனும் கருவாடு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லா உணவுகளையும் சாப்பிடலாம். ஸோ ஒரு மாதம் நீங்கள் சுத்தமாக தவிர்க்கக்கூடிய உணவுகள்ல நான் என்ன சொன்னேன்னா, சிக்கனை தவிர்த்தரணும், கருவாடை தவிர்த்தரணும். அப்போ அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நான் வந்து எடுத்துக்கக்கூடிய உணவுன்னு பார்க்கும்போது மாதுளை பழம் கண்டிப்பாக டெய்லியும் ஒன்று கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ தான் உங்கள் கர்ப்பப்பையை வலுவாக்கி குழந்தைய வந்து நிற்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். அது கூடவே நீங்கள் அத்திப்பழம் எடுக்கும்போது மோஷன் ப்ராப்ளமும் உங்களுக்கு சரியாகும்.
டயட்டில் நீங்கள் ரொம்ப குழப்பிக்கிறதே கிடையாது. இலையை சாப்பிடும்போது நான்வெஜ் இல்லாமல் லைட் ஃபுட் சாப்பிட்றீங்க. இலையை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நார்மலான நாட்களில் சிக்கனை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற உணவுகளை சாப்பிட போகிறீங்க. அதில் வந்து எண்ணெயும் காரத்தையும் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த இலையை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களோட ஹஸ்பண்ட் கூட எப்படி இணை சேர்ந்து இருக்கணும், எந்த நாட்கள்லேருந்து என்ன நாட்கள் இருக்கணும், இணை சேர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கணும், அந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஃபுல்லாக கிளியராக கொடுக்குறேன். நிறைய பேர் டெய்லியுமே எக்கு சாப்பிட்லாமா அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க.
ஹாய்ங்க, எல்லோரும் இன்றைக்கி ஸ்டோரியில் போட்டிருந்தது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக டெய்லியுமே ஒரு முட்டையை நீங்கள் சாப்பிடலாம், அதை எதுவும் தவிர்க்க வேண்டாம்.
நிஜமாகவே ஒரு மேஜிக் மாதிரி என்னால் நம்ப முடியவே இல்லை. இந்த ஒரு சின்ன இலை வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கு, என்னோடய எவ்வளோ செலவுகளை குறைச்சிருக்கு.
உணவு வேளை கரெக்டாக காலை, மதியம், இரவுன்னு சொல்லிட்டு மூணு வேளை உணவுமே சாப்பிடணும். இந்த மூணு வேளை உணவை நீங்கள் சாப்பிடும் போதும் கரெக்டான டைமிங்கில் நீங்கள் சாப்பிடுங்க.
இந்த ப்ரெக்னென்சிக்கு இப்போது நான் செலவு பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக மினிமம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்டாவது பண்ணியிருக்கணும்.
நைட்டு நல்லா தூங்குங்க.
மேக்ஸிமம் செலவு பா பண்ணியிருக்க உங்களுக்கு தெரியும்.
இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் டார்கெட் வைக்கிறது தான்.
ப்ளட் டெஸ்ட் எடுக்கலை, அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் இருக்கும், என்னென்னமோ டெஸ்ட்டெல்லாம் வந்து சொன்னாங்க.
ஒன் மந்த்தில் ப்ரெக்னென்ட் ஆகணுமா, டூ மந்த்தில் ஆகணுமா, த்ரீ மந்த் த்ரீ மந்த் ஆகணும்னா நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பண்ணலாம், ப்ராப்ளம் இல்லை.
அது எதுவுமே வந்து நான் பண்ணவே இல்லை.
இல்லை உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஒன்று ரெண்டு மாதத்துலேயே வந்துடும்னா நான் சொல்லியிருக்க இந்த ஒரு ஃபுட்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த இலையை சாப்பிட்டு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
போன மாதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழு எட்டு ஒன்பது என்னோடய வீடியோ செக் பண்ணிங்கன்னா லைனாக போட்டிருப்பேன். ஸோ இலந்தை இலையை நான் குடிச்சிட்ருக்கேன், வேண்டிக்கோங்க எனக்கு வந்து நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன்னா, என்னோடய லைஃப் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு உணவு பழக்கமும் ரொம்ப கரெக்ட் இல்லாத ஒரு உணவு பழக்கமும் இருந்தது.
அந்த டைமில் நான் கலசமும் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் வேண்டுதல் படி எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. ப்ளீஸ் இந்த இலந்தை இலை இன்னும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலை, பார்த்துட்டு தான் இருக்கீங்க, குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.
என்னோட உடம்புல என்னென்ன இருந்துச்சு, நான் எப்படி க்யூர் பண்ணேன், எனக்கு எப்படி பேபி ஃபார்ம் ஆச்சு, எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்தடுத்து வர வீடியோக்களில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க காத்துட்ருக்கேன்.
because என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நீங்கள் டேட் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன்.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட உணவு பழக்கத்தை ஒரு ஒரு மாதம் மட்டும் கட்டுப்படுத்தி நீங்கள் வச்சு மாற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஸோ இப்போ எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. பார்த்துட்டே இருந்தால் மட்டும் கிடைக்காதுங்க, நம்ம நம்ம வந்து அதுக்கு இனிஷியேட் எடுத்து பண்ணணும். இது மனசார உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணுன்றதுக்காக நான் போடுறேன்.
ஒரு பெண்ணோட முழுமையே பார்த்தீங்க அப்படின்னா அவள் குழந்தை தரிக்கிறதுல தான்.
இன்னும் அடுத்தடுத்து ஃபுல்லாக இதை பற்றி தான் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க போகிறேன்.
கல்யாணமான பெண்களோட முழுமை வந்து க குழந்தை வந்து அவள் பெற்றெடுக்கிறதுல தான். ஊர் உலகத்துக்காக இல்லைனாலும் அவளோட சந்தோஷத்துக்கு ஒரு குழந்தை இருந்தால் மட்டும்தான் அவளோட வாழ்க்கை நிறைவு பெறும்.
ரெகுலராக வீடியோஸ் வருதுன்னா ஓகே, இல்லை வரல பார்க்க முடியலன்றப்ப ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா வீடியோஸ் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு டைம் இருக்கும்போது சேனலை விசிட் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.